Hi friends, India வுக்கும் Australia அணிக்கும் இடையே நடந்த முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து தல தோனி வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வெற்றிக்கு வந்து ரெண்டு முக்கியமான வீரர்கள் வந்து காரணம். ஒன்று வந்து தோனி, இன்னொன்று வந்து கேதார் ஜாதவ். ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் செம்மையாக வந்து விளையாண்டுருப்பாங்க. தோனி 59 ரன்கள் not out, Kedar Jadhav வந்து 81 ரன்கள் not out. Dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாட் அண்ட் பேட் மட்டும் தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு வராரு. அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து பேட்டை வந்து மாற்றிருக்காரு. எஸ்எஸ் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டினா பேட்டை தான் தோனி வந்து பயன்படுத்தியிருப்பாரு. இதில் வந்து ஒரு குழப்பமான விஷயம் ஒன்று நடந்துச்சு. அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்து எஸ்எஸ் பேட்டோட களமிறங்கின தோனி திரும்ப 29வது ஒரு 30வது ஒரு வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ஸ்பாட்டன் பேட்டை வந்து கேட்டிருப்பாரு. அதன் பிறகு வந்து திரும்ப வந்து எஸ்எஸ் மாற்றிருப்பார். இந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டன் நிறுவனம் வந்து இப்போ வந்து லாஸில் வந்து போயிட்டுருக்கு. அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பண பிரச்சனை, பணம் வந்து இன்னும் வந்து சரியாக கொடுக்கல, கான்ட்ராக்ட் படி பணம் வந்து சரியாக வந்து போகலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தோனி வந்து ஸ்பாட்டன் அப்படிங்கிற கம்பெனியை விடுத்து எஸ்எஸ் அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஓட்டின கம்பெனி பேட்டை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காராம். இந்த விஷயம் வந்து இப்போ வந்து வெளியே தெரிய வந்திருக்கு. இதில் வந்து குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா எஸ்எஸ் பேட்டோட வந்த தோனி திரும்ப ஏன் ஸ்பாட்டன் பேட்டை வாங்கினாரு அப்படிங்கிறதா வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு குழப்பமாகவே வந்து இருக்கு. அநேகமாக பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து எந்த விதமான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் எஸ்எஸ் ஸ்டிக்கர் வந்து பேட்டில் வந்து மாற்றிருக்காரு. அதனால வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து வேறு பேட்கள் இல்லாத காரணத்தினால திரும்ப வந்து ஸ்பாட்டன் பேட்டை வந்து தோனி வந்து பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.